iran Israel போர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உலக நாடு முழுவதுமே ஒரு பதற்ற நிலையை உருவாக்கியிருக்கு. இந்த பதற்ற நிலை பார்த்திங்கன்னா இப்போ ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக கிடையாது. கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்புலேருந்தே இந்த பதற்ற நிலை காணப்பட்டுட்டு வருது. அதுக்கான காரணம் என்னென்னா, உலக நாடு முழுவதுமே ஈரான் கூட பல நாடுகள் போட்டி போட்டுகிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. எவ்வளவோ பொருளாதார தடைகள் ஈரான் மேலே இருந்தாலும் பல வல்லரசு நாடுகள் ஈரான் கிட்ட மோதுறதுக்கான காரணம் என்ன? அந்த நாட்டை இப்போ வரைக்கும் கைப்பற்றவே முடியலையே, அதுக்கான காரணம் என்ன? இவ்வளோ சக்தி வாய்ந்த நாடாக ஈரான் மாற காரணம் என்ன? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஈரானில் இருக்க ஒரே ஒரு இடத்துல கையை வச்சோன்னா கண்டிப்பாக மூன்றாம் உலகப் போர் வர்றதுக்கு முக்கிய காரணமாக அமையும் அந்த இடம். அண்ட் ஈரான் எப்படி இஸ்லாமிய மதமாக மாற காரணம், இது போல் நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரான் நாடு பார்த்திங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்புலேருந்தே ஒரு பழமையான நாடு அண்ட் சாதாரணமான நாடாக தான் இருந்துட்டு வந்திருக்கு. ஏன்னா அங்கே பொருளாதார நிலை ரொம்ப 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 கம்மியாக தான் இருந்திருக்கு. கால்நடைகளை மேய்ச்சி தான் அங்கே வந்து பொருளாதாரமே இருந்திருக்கு. அந்த நேரத்தில் தான் சைரஸ் அப்படின்ற ஒரு மன்னர் ஒரு ராஜ்யத்தை கொண்டு வராரு. பாரசீக பேரரசு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேரரசை கொண்டு வராரு. அந்த நேரத்தில் ஈரானிய மக்கள்லாம் வந்து அங்கே போய் படையெடுத்து மற்ற நாடுகளுக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போது குறிப்பாக செஸ் அண்டு டேரிஸ் அப்படின்ற ஒரு படைகள்லாம் போயிட்டு படையெடுத்துட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட 300 பருத்தி வீரர்கள் அப்படின்ட்டு அந்த ஒரு சம்பவத்தை படமாகவே மாற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த நாடாக இருக்க முக்கிய காரணம் என்னென்னா அங்கே இருக்கிற மக்கள் தாங்க. அங்கே இருந்த மக்கள் முழுக்க முழுக்க பலதரப்பட்ட மக்களாக தான் இருந்திருக்காங்க. அதுக்குன்னு ஒரு தனி மதமும் இருந்திருக்கு. இப்படிலாம் இருந்துட்டு வந்த சமயத்தில் தான் இன்னொரு நாடு இந்த நாட்டு மேலே படையெடுத்து வராங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைரஸ் மன்னனுடைய ஆட்சி காலத்திலேயே அதுக்கப்புறமா அலெக்சாண்டர், பெர்சியன் மன்னர்கள், சர்சானிய எம்பையர், இது போல் பலதரப்பட்ட மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு பெருமைக்குரிய நாடாகவும் திகழ்கிறது நம்ம ஈரான் நாடு. ஈரான் நாட்டில் இப்போது இஸ்லாமிய மதம் பரவியிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஜருஸ்திரம் அப்படின்ற ஒரு மதத்தை தான் இவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கிபி 7ஆம் நூற்றாண்டில் அரேபியன் வந்து இந்த நாட்டை நம்ம எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதுக்காக போரெல்லாம் படையெடுத்துலாம் வராங்க. ஆனால் ஈரான் நாட்டை மட்டும் டச் பண்ணவே முடியல. இப்படி தான் இஸ்லாமிய மதம் இந்த அரேபிய நாடு மூலயமா தான் இங்கே வருது. இப்போ வரைக்குமே ஈரான் தனியாக, அரேபியர்கள் தனியாக தான் இருக்காங்க. முஸ்லீம்கள்லேயே ரெண்டு வித முஸ்லீம்கள் இங்கே இருந்தாங்கன்னு கூட சொல்லப்படுது. சுன்னி முஸ்லீம்கள், ஷியா முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் குறிப்பாக அரேபியர்களில் சுற்றிலும் யார் இருந்திருக்காங்கன்னா 90% சுன்னி முஸ்லீம்கள் தான் இருந்திருக்காங்க. ஷியா முஸ்லீம்கள் 7%லேருந்து 10% வரைக்கும் தான் இருந்திருக்காங்க 16ஆம் நூற்றாண்டில்.
இந்தியா, பாகிஸ்தான், அரபு நாடுகளில் இருக்கிற முஸ்லீம் மாதிரியே ஒரே மாதிரிலாம் ஈரான் நாட்டில் இருக்க மாட்டாங்களாம். அவங்களாம் பார்த்திங்கன்னா கலாச்சாரம் ரீதியாகவும் சரி முற்றிலுமாகவே வேறுபட்டு தான் காணப்பட்டிருக்காங்க. இந்த ஈரான் நாடு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நாடாக கருதுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அதோடைய வடிவமைப்பு தான். அதாவது நிலப்பரப்பு பார்த்திங்கன்னா 3 பக்கம் கடல் இருக்கும், 2 பக்கம் மலை இருக்கும். இதெல்லாம் தாண்டி நிலப்பரப்பில் எப்படி அவங்க வந்து மற்ற நாடு எப்படி உள்ளே வர முடியும்? அது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருந்திருக்கு மற்ற நாடுகளுக்கு. ஐரோப்பா, ஆசியா, ஆஃப்ரிக்கா இப்படி இந்த கிராஸ் ரோடு பார்த்திங்கன்னா இந்த 3 கடல் வழி பகுதி மூலயமா தான் வர்த்தகமே நடந்துட்டு வருது இப்போ வரைக்கும் 20%. இந்த வர்த்தகம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டில் சாதாரணமாக இருந்த இந்த நாடு 15% இயற்கை எரிவாயு இருக்குது அப்படின்ட்டு ஒரு நாள் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது நேச்சுரல் கேஸ். அதுக்கப்புறம் எண்ணெய் வளம் இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க 10%. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஈரான் நாட்டுக்காரர்கள் இங்கே பொருளாதார தடையை மற்ற நாடுகள் வந்து விதிச்சிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் நமக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வர்த்தகத்து மூலிமா நம்ம நிறைய வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், இதனால் நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்ட்டு இதையே இவங்க பிஸ்னஸாக மாற்றுறாங்க. இந்த இயற்கை எரிவாயுவும் சரி எண்ணெய் வளமும் சரி இங்கேருந்து தான் மற்ற நாடுகளுக்கு வர்த்தகம் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வர்த்தகம் எது வழியாக நடக்குதுன்னா ஸ்ட்ரெயின் ஆஃப் ஆர்மஸ் அப்படின்ட்டு ஒரு கடல் வழி பகுதியில் தான் நடக்குது. இந்த ஒரு பகுதியை மிகப்பெரிய ஒரு ஆபத்தான பகுதின்னு கூட சொல்லப்படுது. அதுக்கான காரணம் என்னென்னா இந்த வர்த்தகம் போகிற வழியாக ஏதாவது போர் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நாடு முழுவதுமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு அடி வாங்குவோம். அண்டு வர்த்தகம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ கண்டிப்பாக பொருளாதாரம் டவுன் ஆகும். இதனால தான் எப்படியாவது நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல ஏன் நம்ம வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு யாருமே இந்த ஆபத்தான பகுதியில் டச் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா எல்லா பக்கமும் டவுன் ஆகிடும். இன்கேஸ் இந்த ஆபத்தான பகுதியை மற்ற நாடுகள் யாராவது வந்து டச் பண்ணாங்கன்னா இந்த வர்த்தகம் தடைப்படுறது மட்டும் கிடையாதுங்க, மூன்றாம் உலகப் போர் வர்றதுக்கு முக்கிய காரணமாகவும் அமையுது. இந்த ஈரான் நாடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 நாடுகள் கூட இந்த வர்த்தகத்தை பகிர்றாங்க. இந்த 7 நாட்டுக்கும் ஒரு முக்கிய புள்ளியாகவே ஈரான் இருக்குது. அதனால தான் ஈரானில் எப்படியாவது நம்ம போகணும், நம்ம ஆட்சி நடக்கணுன்ட்டு பலதரப்பட்ட நாடுகளும் இந்த ஈரான் கிட்ட போட்டி போட்டுட்ருக்காங்க, மோதல்களில் ஈடுபட்டுருக்காங்க. Pakistan, Afghanistan, Turkey, Turkmenistan, Iraq, Azerbaijan, Armenia. So இது போல் இந்த 7 நாடுகள் தான் முக்கிய நாடுகளாக இந்த ஈரானை சுற்றி காணப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கிற அந்த மலைத்தொடர்கள் ஜாக்ஸ்ரோஸ் அண்டு அல்பூன்ஸ் அப்படின்ற ரெண்டு மலைகள் தான் இந்த iran நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற நாடுகள்லேருந்து வரவங்க இந்த கரடு முரடான பாதையை என்றைக்குமே சூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இந்த மலைகள் மிகப்பெரிய ஒரு தூணாகவே ஈரானுக்கு காணப்படுது. iran நாட்டில் பார்த்திங்கன்னா 9 கோடி மக்கள் இருக்காங்க இப்போ வரைக்கும். இதில் 95% ஷியா முஸ்லீம் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்களாம். வட மாநிலத்தில் ஈரானியர்களை பெர்ஷியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெர்ஷியன்ஸ் எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போது அரேபியர்கள் வந்து உள்ளே வந்தாங்களோ அப்போ இருந்தே ஜொரஸ்திரம் அப்படின்ற மதத்தை பின்பற்றினவங்க பஞ்சாபை நோக்கி போயிருக்காங்க. அங்கே இடம்பெயர்ந்து போனவங்களில் ஒருத்தவங்க தான் ரத்தன் டாட்டா அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதனால் இந்தியாவில் கூட ஈரானிய மக்கள் இருக்காங்க, அவங்க தான் பெர்ஷியர்கள் அப்படிலாம் கூட சில ஆராய்ச்சிகள்லாம் கூட மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோட ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸரான ரிச்சர்ட் அவர்கள். இப்போது உலக நாடு முழுவதுக்குமே iran என்னதான் வந்து போர் தொடுத்தாலுமே இஸ்ரேல் மேலே ஈரானுக்கும் சப்போர்ட் பண்ணி பல நாடுகளும் முன்னெடுத்து வராங்க. ஈரானும் இஸ்ரேலும் பல வருட காலமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருந்திருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி பகையாக மாறுச்சு, இந்த பகையை எப்படி இன்னும் பெருசாக்கலாம் அப்படின்ட்டு அமெரிக்காரனும் காத்துட்ருக்கானாம். அதோடைய வெளிப்பாடாக தான் இஸ்ரேல் iran போர்லாம் வரும்போது நான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி வராங்க யுஎஸ்ஏ. 1979க்கு முன்னாடியிலேருந்தே இஸ்ரேல், iran, அமெரிக்கா இவங்க எல்லாருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஈரானுக்கு தேவைப்படுற சமயத்தில் அவங்க உள்நாட்டு போர்லாம் தொடுக்கும் போது தான் அமெரிக்கா கிட்டே இருந்த அந்த நட்பும் சரி, இஸ்ரேல் கூட இருந்த அந்த நட்பும் அப்படியே துண்டாக போகுது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க அமெரிக்கா. அதனால தான் இப்போது இஸ்ரேல் அண்டு iran ரெண்டு பேருக்கும் மோதலில் வரும்போது அமெரிக்கா நான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு முன்னாடி வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பெரிய காரணம் என்ன அண்டு இஸ்ரேல் எப்படி உருவாச்சு, இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்ட் 2ல் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.